A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். ஹியூமன் சிவிலைசேஷன்ல ரொம்ப முக்கியமான விஷயம் நாகரிகம் எப்படி வளர்ந்தது? உணவு, உடை, உறையுள். வீடு கட்டுறது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய கனவு. ஆனா அதுல எல்லாருமே ஃபேஸ் பண்ற மிக முக்கியமான பிரச்சனை வந்து எந்த மாதிரியான கம்பிகளை சூஸ் பண்றது, அதை எப்படி நாம சூஸ் பண்ணணும், அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எப்படி காஸ்ட் எஃபெக்டிவா வந்து அதை நம்ம பண்றது, அதே நேரத்துல நாம கட்டக்கூடிய நம்மளுடைய கனவு இல்லத்துடைய அந்த லாங்கிவிட்டி, நீண்ட நாட்கள் நிலைச்சு நிற்கக்கூடிய வீடுகளை கட்டுவதற்கு எந்த மாதிரியான கம்பிகளை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவேர்னஸ்க்காக பல டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக எக்ஸ்பர்ட்ஸ் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. திரு பாலமுருகன் சார், இதெல்லாம் கன்சியூமர்ஸுக்கு தெரியுமா இவ்வளவு விஷயம் இருக்குங்கிறது? முதல்ல அவங்க உங்ககிட்ட வந்து கேட்கும் போது எப்படி கேட்கறாங்க?
சுத்தமாக தெரியாது, சுத்தமாக தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ரேட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறீங்களா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, அவ்வளோதான் அவங்களோட ஒரே தாட்.
ஸ்கொயர் ஃபீட்.
ஆமாம்,
ஏன்னா ஆனால் நீங்கள் ஏஆர்எஸ் போடுங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. அது சொல்லுவாங்க, நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ண சொல்கிறீங்க, நல்ல ஸ்டீல் வேணுங்கிறீங்க, அப்போ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு கொடுத்தா தானங்க பண்ண முடியும்னு சொன்னால் அதில் வந்து அந்த நெகோசியேஷனில் நிற்கும். அந்த ஸ்டீலை செலக்ட் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாகவும் இருக்க தேவையில்லை, ஏன்னா உடஞ்சிரும். ஒரு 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 எர்த்துக்கோக்கே வருது. நம்ம இது வந்து ஜோன் த்ரீல இருக்குது. நம்ம எர்த்துக்கோக் ரிஷில் சென்னை வந்து ஜோன் த்ரீல இருக்குது. நம்ம அடுத்தது ஹெவியாக போகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. ஏன்னா மாறிட்டே இருக்குது நம்மளோட நிலப்பரப்பு.
இல்ல, நம்ம உணர முடியாத சின்ன சின்ன அதிர்வுகள் அடிக்கடி வந்து வரும்.
அது வருது. இப்போ இடி இடிச்சா இல்லை, மௌலியாக்கம் பில்டிங் என்ன என்ன பிரச்சனை, இடி இடிச்சா அந்த வைப்ரேஷன்லேயே விழுந்துருக்கு.
ஆமா, ட்ரெமார்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அவர் டிசைன் ஃபால்ட்டு தான். ஏன்னா மழை பெஞ்சு ஏன் விழணும், அன்னைக்கே விழணும், அந்த வைப்ரேஷன்லேயே விழுந்துருக்கு.
ம்
மக்கள் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சில்ட்டு போர் கட்டுறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இருக்கணும். அது ப்ராப்பராக சாயில் டெஸ்ட் இருக்கணும். இது வந்து நான் கண்டிப்பாக மக்களுக்கு தெரிவிச்சே ஆகணும். அதுபோல் ஸ்டீல் செலெக்ஷன் செலக்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி விஷயம் இன்றைக்கி ஏஆர்எஸ்ல அவர் சார் சொல்லியிருக்காரு இவ்வளோ விஷயங்கள். இது வந்து இன்ஜினியர்ஸ் நிறைய பேருக்கு என்ன அவேர்னஸ், இன்ஜினியர்ஸ்க்கு கான்ட்ராக்ட்
இன்ஜினியர்ஸுக்கே தெரியாது.
நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருக்கோம் இந்த மாதிரி. இப்போது சார் சொன்ன மாதிரி பழசு எம்எஸ்சி இருக்குது, அதுக்கப்புறம் முறுக்கம்பி, அதுக்கப்புறம் four one five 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 hundred fifty. இது வரைக்கும் டிசைனில் சார் இவர் still they're following five hundred grade only.
ம்
Five ஃபிஃப்டிக்கு அப்கிரேட் ஆகல, டிசைன்
போல
ஆகல ஆகல
சாஃப்ட்வேரே அப்கிரேட் ஆகல.
ம்
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஒன் ஃபைவ்க்கு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு இருபது பர்சன்ட் சேவிங் இருக்கும் steel.
Okay. ம்
In spite of that their software program has not been update so far. இது வரைக்கும் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணல. பட் அது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சேவிங்ஸ் வந்து பெரிய பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் தான், ஸ்மால் ஸ்ட்ரக்சருக்கு பெரிய சேவிங் வராது. பட் இதுக்கு வரைக்கும் கூட அது அப்கிரேட் ஆகல சாஃப்ட்வேர், அவ்வளோ டிசைன் சாஃப்ட்வேர். அவர் சார் சொன்ன மாதிரி கேர்ஃபுல் எடுக்கிறாங்க சொன்னா, ஏஆர்எஸ் என்ன கேர் எடுக்கிறாங்கன்னா, we have an internal ஒரு டெஸ்டிங் ஏஜென்சி.
எஸ்ஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி, அது number one in the India but international testing agency. Round the clock அவர் நம்ம பிளான்ட்ல உட்காருவாங்க. Every batch real time real time testing பண்ணுவாங்க. அவர் அவர் டெஸ்டிங் பண்ணிட்டு அப்ரூவல் கொடுத்ததா அது டிஸ்பேச்சுக்கு போகும், இல்லைன்னா ரிஜெக்டட் தான்.
Okay
இந்த மாதிரி ஏஜென்சி வச்சுட்டு பண்றது சவுத் இந்தியாவில் நான் தான், ars தான் பண்றாங்க இந்த மாதிரி SGS certification.
great.
எல்லா பேட்ச் கூட எஸ்ஜிஎஸ் டெஸ்ட் சர்டிஃபிகேட் மேல அது எஸ்ஜிஎஸ் சீல் இருக்கும், அந்த ஸ்டிக்கர் கூட பார் மேல ஒட்டிருக்கும்.
Okay
so ars கம்பினா கண்டிப்பா எஸ்ஜிஎஸ் ஸ்டிக்கர் ஒட்டிருக்கும். ஸோ அதையோட செக் பண்ணிக்கலாம். எவ்ரி பண்டில் மேல ஒரு ஸ்டிக்கர் ஒரு ஸ்டிக்கர் எஸ்ஜிஎஸ் ஸ்டிக்கர்னு ஒட்டிருக்கும். அதே மாதிரி சார் நாங்கள் வந்துட்டு கம்பி எஸ்சிஆர்சின்னு சொல்லிட்டு நேஷனல் பாடி ஒன்று இருக்கு நம்ம கிண்டியில் சார், எஸ்சிஆர்சி.
ஓகே ஓகே
அது ஏஜென்சி என்ன பண்ணுவாங்கன்னா they take six months for studying the our ராடோடைய capacity என்ன, எவ்வளோ சேவிங்ஸ் இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிருக்காரு.
ம்
They collected few samples. பிளான்ட்டுக்கே வந்துட்டு they collected number of samples and they have tested various there are, because we also not aware of the testings, they are national body. Our check பண்ணிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்து ars சர்டிஃபிகேட் கொடுத்து ars யூஸ் யூஸ் பண்ணியாச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்க்கும் ஃபைவ் ஃபிஃப்டி டிக்கு there is saving of six and half percent to nine percent வந்து வேரியஸ் ஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ அந்த சர்டிஃபிகேட் கூட வாங்குறது கூட நான் ars தான் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ நம்ம ப்ராடக்ட் வந்துட்டு இந்த இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொடுக்குறோம், கஸ்டமருக்கு அவேர்னஸ் கொடுத்துட்டு நல்லா ஸ்டீல் வாங்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் தான் பண்ணுறோம். கத்த பத்து பத்து வருஷமாக நான் இதெல்லாம் எஜுகேட் பண்ணி ஆர்என்டி பண்ணிட்டு ஸோ நம்ம ஓனர் வந்துட்டு இது கான்சியஸ்னஸ் அவருக்கு என்னன்னா சம்பாதிக்க எப்படின்னு சம்பாதிக்கலாம், பட் மக்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் அது போதும் நமக்கு. அதுதான் ars கிராஜுவலாக க்ரோத் ஆகிட்டே இருக்கு. இது வரைக்கும் மார்க்கெட்டில் நல்லா சப்போர்ட், இன்ஜினியர்ஸ் கொடுத்த சப்போர்ட்ல எல்லாம் நல்லா இருக்கு.
திரு ரகு, இப்போ நம்ம ஒரு தங்கம் வாங்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த ஹால்மார்க் நைன் ஒன் சிக்ஸ் இதெல்லாம் பார்த்து வாங்குறோம். ஸோ அது அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஒரு ஸ்டீல் வாங்கும்போது வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி என்னென்ன ஸ்டாண்டர்ட் தர குறியீடுகள் என்ன இருக்கு, அதெல்லாம் எப்படி பார்த்து வாங்கணும்?
சார், தங்கத்துல இருந்து சொன்னதுனால சொல்றேன். முன்னாடி எல்லாம் உங்களுக்கே தெரியும், இப்போ இந்த ஹால்மார்க் எல்லாம் வந்து ஒரு பிராண்டா டெவலப் ஆனது, முன்னாடி எல்லாம் கிடையாது.
கிடையாது.
ம்
ஸோ நீங்க தங்கத்துக்கு போய் வாங்குனீங்கன்னா அவருக்கு கொடுக்குறது பதினெட்டு கேரட்டா இருபத்தி நாலு கேரட்டா என்ன கேரட் அவங்க சொல்றதுதான் நீங்க நம்புனீங்க, நம்மளும் நம்பணும், நம்மளும் வாங்கணும்.
ஆ
ஸோ நம்ம வீட்டுல இருக்கிற தங்கத்துல இப்போ நம்ம வாங்கும் போது டெஸ்ட் பண்றோம்.
ம்
ஸோ நம்ம போட்ட அந்த கேரட் மீட்டர்ல வச்சு பதினெட்டு கேரக்டரா இருபத்தெட்டு கேரட்டா இருபத்தி நாலு கேரட்டான்னு பார்க்கணும்.
பார்த்து வாங்க.
அதே மாதிரிதான் இப்போ இந்த நோ the truth அப்படின்னு நம்ம ஒரு கேம்பெயின் போன வருஷம் ஸ்டார்ட் பண்ணோம் ars ஸ்டீல்ஸ்ல இருந்து.
ars ஸ்டீல்ஸ்ல.
நோ the ட்ரூத்னா நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்க சார் எக்ஸ்பிளைன் பண்ணார் இல்லையா, நீங்க கம்பி வாங்குறது எந்த பிராண்டா இருந்தாலும், எங்க கம்பெனியோட பிராண்ட் இல்ல, எந்த கம்பெனியோட பிராண்டா இருந்தாலும் நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கம்பியை டெஸ்ட் பண்ணுங்க ஒவ்வொரு கம்பிக்கும். ஸோ இப்போ பிஐஎஸ் பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்ல நிறைய கிரேட் சொல்றாங்க, ஐநூறு, ஐநூறு டி, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது டி, சிஆர்எஸ் டெக்னாலஜி டெவலப் ஆக டெவலப் ஆக அவங்க ஆட் பண்ணிட்டே போறாங்க.
ஸோ அப்போ அந்த கம்பி அந்த கம்பியில அது எழுதியிருக்கும். இப்ப எல்லா கம்பெனிலும் இப்போ இப்ப நிறைய ஃபேக் எல்லாம் வருது. பட் இருந்தாலும் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அது என்ன கிரேடு, எந்த கம்பெனி இப்ப உற்பத்தி பண்றாங்க, ஏஆர்எஸ்னா ஏஆர்எஸ் பேர் இருக்கணும், ஐநூத்தி ஐம்பதுனா ஐநூத்தி ஐம்பதுன்னு இருக்கணும், ஐநூத்தி ஐம்பது டினா ஐநூத்தி ஐம்பது டின்னு அதுல எழுதியிருக்கணும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஃபேக்டரி லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க பியூரோ ஆஃப் இண்டஸ்ட்ரி, அந்த லைசன்ஸ் நம்பர் கூட எழுதணும் அந்த கம்பியில. ஸோ இப்போ மெயினா பேசிக்கா ஃபர்ஸ்ட் இந்த கம்பியில அந்த ரிக்வயர்டு பேராமீட்டர்ஸ் எல்லாம் இருக்கா, கவர்மெண்ட் கொடுத்த அந்த ரிக்வயர்ட் பேராமீட்டர்ஸ் எல்லாம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கம்பி இப்ப ஐநூத்தி ஐம்பது டி அப்படின்னு அதுல எழுதி இருந்ததுன்னா IS standard படி ஐநூத்தி ஐம்பது டிக்குன்னு ஒரு ஸ்பெசிபிகேஷன் இருக்கு. நீங்க IS standard download பண்ணிக்கலாம், இல்ல நீங்க அந்த பேரையே நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா அதோட ஸ்டாண்டர்ட் வந்துடும், நீங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு வச்சுக்கிட்டு இப்ப நாங்க ஏஆர்எஸ்ல என்ன பண்றோம்னா, எங்க கிட்ட அந்த டெக் வேன் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. ஸோ நீங்க எப்படி ஒரு கால் சென்டர் மாதிரி தான், அந்த கால் சென்டருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா எங்க வீட்டுல நாங்க கம்பி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களோட வேன் அந்த வீட்டுக்கு வந்துடும். வந்துட்டு அந்த வேன்ல ஒரு ஜெர்மனில இருந்து இம்போர்ட் பண்ண ஒரு எக்யூப்மெண்ட் வச்சிருக்கோம், ஸ்பெக்ட்ரோமீட்டர்னு சொல்றோம். நீங்க இந்த தங்கத்துல கேரட் மீட்டர் பண்றீங்களே அதே டெக்னாலஜி தான்.
ஓ ஓகே.
அது எக்ஸ்ரேல பண்ணுது. இது வந்து இந்த ஆர்கான் காஸ் மூலியமா ஒரு Welding spark generate பண்ணி அந்த கம்பி அவங்க வீட்டுக்கே போய் எந்த எந்த இடத்துல கட்டடம் கட்டுறாங்களோ அங்கேயே போய் அந்த ராடை கட் பண்ணி பஃபிங் பண்ணி அந்த ஸ்பார்க் வச்சு நாங்க அந்த ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
Spark.
டெஸ்ட் பண்ணி என்ன ரிசல்ட் வருதோ அதை உடனே ஒரு வாட்ஸ்அப்லயோ எங்களால ஒரு பிரிண்ட் அவுட்டோ எடுத்து கொடுக்க முடியும். உடனே அந்த வாட்ஸ்அப்ல நீங்க வச்சுக்கிட்டு அது பக்கத்துலயே அந்த IS ஸ்டாண்டர்டும் வந்துடும்.
ஓகே. ம் ம்
IS ஸ்டாண்டர்டுல அந்த கம்பி ஐநூத்தி ஐம்பது டி கம்பினா என்னென்ன பாராமீட்டர் இருக்கணும் அப்படின்றதும் பக்கத்துல வரும். இப்ப டெஸ்ட் பண்ண கம்பிக்கு என்னெல்லாம் இருக்கு அப்படின்றதும் வரும். அதை பார்த்துதான் நம்ம டிசைட் பண்ணோம். ஒரு ஃபேமஸ் இன்டர்நேஷனல் மேகசின் இந்தியால ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க. நானூறு டிஎம்டி நானூறு டிஎம்டி ராடு வேற வேற பிராண்டுக்கு டெஸ்ட் பண்ணதுல இருபத்தி ஏழு பிராண்டு மட்டும்தான் பாஸ் ஆயிருக்கு டெஸ்ட்ல.
ம் ஓ.
மிச்சம் முன்னூத்தி எழுபத்தி மூணு பிராண்டு வந்து டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ முதல்ல நாங்க லான்ச் பண்ண காம்பெயின் இந்த நோ the truth campaign தான். இது ஃபர்ஸ்ட் சார் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சென்னையில மட்டும் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தோணுச்சு தமிழ்நாடு ஃபுல்லா கோஸ்டல் ஏரியா தானே, எல்லா பக்கமும் போவோம்னு பார்த்தா சிவகங்கையில பார்த்தா எட்நூறு இருக்கு. எல்லா நான் கன்னியாகுமரி போயிருந்தேன் ரீசெண்டா, கன்னியாகுமரியில ஆயிரத்தி இருநூறுக்கு மேல இருக்கு. ஸோ எங்க டிடிஎஸ் பார்த்தாலும் இருநூத்தி முப்பதுக்கு மேலதான் இருக்கு எங்கேயுமே. அப்ப எல்லா இடத்துலயும் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இது தேவைப்படுது. ஸோ இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் அப்படி இந்த கரோஷன் ரெசிஸ்டன்ட் ஸ்டீல் வரும்போது நாங்க என்ன யோசிச்சோம், ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருக்கே. ஏன்னா முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அண்டர் வாட்டர் கன்ஸ்ட்ரக்ஷனு இல்ல ஒரு பிரிட்ஜ் தண்ணிக்கு மேல பிரிட்ஜ் கட்டுறாங்க, பாலம் கட்டுறாங்கன்னா அதுல மட்டும்தான் கரோஷன் ஸ்டீல் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இப்போ கரோஷன் ரெசிஸ்டன்ட் ஸ்டீலுங்கிறது ஒரு அத்தியாவசியமான பொருள் ஆயிடுச்சு.
எல்லா டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் தேவை. அண்ட் எல்லா ஊர்லயும், ஐ மீன் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஊர்லயும் தேவைப்படுது. ஸோ அதனால across the length and breadth of Tamil Nadu இந்த நோ the truth கேம்பெயினை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டெக் வேனை வந்து ஒவ்வொரு ஊர்லயும் போட ஆரம்பிச்சோம்.
ம் ம்
முன்னாடி சென்னையில மட்டும் இருந்த ஊரு இப்போ நாங்க எங்க இடத்துல பதினஞ்சு டெக் வேன் இருக்கு. ரெண்டரை லட்சம் கிலோமீட்டர் அந்த வேன் ஓடி இருக்கு அக்ராஸ் தமிழ்நாடு. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் இடத்துல நாங்க டெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஓ
ஒரு ஒரு தடவை ஒரு டெஸ்ட் பண்றோம்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது ஒரு டெஸ்ட்டுக்கு. அது நாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எண்பதாயிரம் டெஸ்ட் பண்ணிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த கேம்பெயினை நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேம்பெயின்ல எங்களுக்கு எங்களோட பர்பஸே வந்து சார் சொன்ன மாதிரி காமன் பப்ளிக்கு ப்ராடக்ட் ஸ்டீலோட ப்ராடக்ட் குவாலிட்டி பத்தி தெரியும். அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணட்டும், அது நல்ல ப்ராடக்ட்னா அவங்க டிசைட் பண்ணட்டும். அதுல வந்து நாங்க வந்து எங்க பிராண்டுக்குன்னு இல்லாம ஆஸ் அ ஸ்டீல் பண்ணிருக்கோம். இப்போ சார்லாம் எக்ஸ்பர்ட்ஸ் முன்னாடி சிமெண்ட்ல எல்லாம் இது வந்து ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. சிமெண்ட்ல இந்த மாதிரி டெக் வேணும் கியூப் டெஸ்டிங் பண்றது ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா பிராண்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஸ்டீல்ல நாங்க தான் முதல்ல இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ
ஏஆர்எஸ் என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஒரு டேக்ஸ் கட்டுவாங்க சார், ஏர்போர்ட் டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அது மேலே ஒரு கியூஆர் கோடு கொடுக்குறோம் சார். அது ஸ்கேன் பண்ண உடனே அந்த பேட்சோட டெஸ்ட் ரிப்போர்ட், நாங்கள் கொடுக்குறது டெஸ்ட் சர்டிஃபிகேட்ல பேட்சோட ரிப்போர்ட்ஸு எல்லாத்தையும் you can scan it in your mobile it's. So அது கூட ஏஆர்எஸ் என்ஷூர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எங்கே வெளியே போக அவசியமே இல்லை. ஸோ அந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணியாச்சுன்னா அந்த நீங்கள் வாங்குறது பொருளையோட கெமிஸ்ட்ரி எல்லாம் ஃபுல்லாக வந்துடும். அந்த இன்வாய்ஸ் நம்பரு, அது எவ்வளோ குவான்டிட்டி போயிடுச்சு, என்ன கிரேடு போயிடுச்சு, அந்த கெமிஸ்ட்ரி எல்லாம் சொல்லிட்டு அந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ண உடனே you can get all the results. So இது என்ஷூர் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் ப்ரூஃப் மத்தலப் என்ன சொல்லுவாங்க, எந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்காம நம்ம ப்ரூஃப் பண்ணிக்கிறோம். ஸோ even நாங்கள் கொடுக்குறது பண்டில்ஸில் கூட தெஃப்ட் ப்ரூஃப் கூட டிரான்ஸ்போர்ட்ல டெஃப்ட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ராப் கட்டுக்கிறோம் சார்.
Okay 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 okay
கம்பிக்ஸ் எப்படியும் கட் பண்ண போகிறான், பட் நடுவில் பிலிஃபரேஜ் இருக்கலாம், திருடு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது கூட அவாய்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏஆர்எஸ் வந்துட்டு எவ்வளோ கேர் எடுக்கிறாங்கன்னா பண்டில்ஸ்க்கு வந்துட்டு ஸ்ட்ராப், அயர்ன் ஸ்ட்ராப் கட்டுறோம். லோட் ஆயிடுச்சு அப்புறம் எல்லா பண்டில் சேர்த்து நைலான் ரோப் கட்டுக்கிறோம்.
okay.
So that it will be intact. அதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி எல்லாம் மக்களுக்கு என்ன ஆயிடுச்சு சார், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா துரு துருன்னு கேட்குறாங்க. Colour change doesn't mean with rusting.
ம் ம்
அதை அவாய்ட் பண்றது கூட என்னன்னா தார்பால் இல்லாமல் நான் வண்டி வெளியே அனுப்புறதே இல்லை.
அவேர்னஸ் ரிலேட்டடா ஒரே ஒரு பாயிண்ட் சார். இப்போ ரீசெண்டா வந்து நம்ம வந்து நம்மளோட இந்தியன் டீம் கோச், பழைய கோச் ராகுல் டிராவிட எங்க பிராண்ட் அம்பாசிடரா சைன் பண்ணியிருக்கோம்.
ராகுல் டிராவிட். ஓ கிரேட் கிரேட்.
ஸோ இப்போ இந்த அவேர்னஸ், இந்த சிஆர்எஸ் ஓட அவேர்னஸ் மக்களுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக வேரியஸ் சேனல்ஸ்ல நாங்க ராகுல் டிராவிட வச்சு ஒரு ப்ரொமோஷனல் கேம்பெயின் பண்ணோம். ஸோ போன வருஷம் பாத்தீங்கன்னா அந்த நோ the truth campaign பண்ணோம் இல்லையா? அப்போ நாங்க வந்து அது வந்து ஒரு ஆர்கானிக்கா பண்ணோம். நாங்களே வந்து எங்க ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அதை எடுத்துட்டு போனோம். So it took some time. கிட்டத்தட்ட ஒரு எல்லா சேனல்ஸ்லயும் எங்களுக்கு ஒரு டென் மில்லியன் வியூஸ் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசம் ஆச்சு. பட் இப்போ ராகுல் டிராவிட் சார் வந்ததுனால Within thirty days, we were able to generate ten million views uh, in all our social handles and uh, our uh, uh, you know channel. Put together, we were able to generate about ten million views. Uh, so இந்த அவர் சொன்ன அந்த வீடியோ, அவர் அந்த சிஆர்எஸ் பத்தி சொன்ன அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப வைரல் ஆகி, so we are able to garner. So இந்த இப்ப இருக்கிற advantage of social media and I O T, uh, you know the thing has taken this much faster. So இப்போ எங்களுக்கு இப்போ ப்ராடக்ட்டோ அந்த அவேர்னஸோ நம்ம வந்து எல்லா இடத்துலையும் எடுத்துட்டு போறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கு. So that that way that way also we are running a campaign, and this campaign will run for another March twenty five வரைக்கும் we are planning to run it. And with the help of uh, you know uh, somebody like uh, Mister Uh, Dependable, we call him Mister Wall, Mister Dependable, uh, the credible face.
Credible face.
And so we, when we collaborated with each other, we were able to take this up a notch and quite faster. So எங்களுக்கு ஒரு ஒரு அவேர்னஸ் மக்கள் கிட்ட ஒரு டக்குன்னு அவர் சொல்றாரு, இப்ப நான் சொல்றதை விட, அப்படி நாங்க சொல்றதை விட, சார் சொல்றதை விட, ஆ ஒரு செலிபிரிட்டி, ஒரு நோன் ஃபேஸ், ஒரு ஒரு டிபெண்டபிள் ஃபேஸ், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஒரு ட்ரஸ்ட் வர்த்தி டிபெண்டபிள் ஃபேஸ் சொல்லும் போது அது கொஞ்சம் ரீச் கொஞ்சம் நல்லா இருக்கு.
திரு மணிகண்டன், இப்போ எந்தெந்த மாதிரியான என்வாயர்மெண்டல் கண்டிஷன்ஸுக்கு இந்த மாதிரி இந்த சிஆர்எஸ் ஸ்டீல் ஏற்றதா இருக்கும், இதை எப்படி செலக்ட் பண்ணோம், அதை பற்றி உங்களோட
இப்போ due to technology wise increase ஆனதால வந்துட்டு அந்த ஸ்டீல்லே வந்துட்டு கரோஷன் கொண்டு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு. ஸோ அது வந்துட்டு இப்போ பார்த்தா எல்லா கண்டிஷனும் யூஸ் ஆகுது வந்துட்டு. இப்போ அந்த ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம் எல்லா இடத்துலையும் இருக்கு வந்துட்டு, அது தெரிய மாட்டேது மக்களுக்கு வந்துட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ எல்லோயிஷாக இருந்தால் வந்து அது அயன் இருக்குன்னு தெரியும் மக்களுக்கு தெரிய மாட்டுது. இப்போ சோப்பு நுரைக்கலன்னா அது ஹார்ட்னஸ் அதிகமாக இருக்கு. ஸோ ஹார்ட்னஸ் அதிகமாக இருந்தாலே வந்துட்டு தண்ணி வந்துட்டு யூஸ் பண்றது it's not advisable, even for not for concrete also. Plastering பண்ணா கூட, ஈவன் பெயிண்டிங் பண்ணா கூட வந்துட்டு அது ரொம்ப பிரச்சனை பிரச்சனைக்குரியதா இருக்கு. ஸோ இதுக்கு என்னன்னா வந்துட்டு ஒரு அடிஷனல் சப்போர்ட்டா நம்ம ஸ்டீல் வந்துருச்சு. பட் ஆனா மத்ததுக்கு அது நம்ம அடிஷனல் வாட்டர் நம்ம தனியா வாங்கி சோர்ஸ் பண்ணி பண்ணி ஆகணும். அது ஒரு பாட்டு பாட்டு வைப்போம் வந்துட்டு. பட் இது வந்து ஸ்டீல் வந்து நம்ம வந்துட்டு சான்ஸ் இருக்கு. சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வந்துட்டு உள்ள எம்பெட் ஆயிடுது வந்துட்டு நமக்கு தெரியாது. இப்போ பிளாஸ்டிக் அரிச்சு போச்சுன்னா நம்ம வந்து திருப்பி நம்ம பிளாஸ்டிக் பண்ணிக்கலாம், ரீபிளாஸ்டிங் பண்ணிக்கலாம், பெயிண்டிங் திருப்பி அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஸ்டீல் உள்ள போயிடுச்சுன்னா அது ஓவர் பீரியட் பார்த்தீங்கன்னா அப்பதான் கிராக் டெவலப் ஆகும். ஸோ அது லைஃபே பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் உள்ள இருக்கிற புழங்குறதுக்கே ஒரு அச்சம் வந்துடும் வந்துட்டு.
திரு ரகு உங்களோட க்ளோசிங் ரிமார்க்ஸ் ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
அதான் சார், இப்போ அவேர்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணது, அவேர்னஸ்னால தான். ஸோ அந்த இந்த பர்பஸ் இந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்றதே பப்ளிக் இந்த அவேர்னஸ் கொண்டு வரணுன்றதுனால தான். We are talking about sustainability, durability, long term. So when இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்கும்போது, where you can have a generational product, ஒரு நூறு வருஷம் செஞ்சுரியன் ப்ராடக்ட்னு சொல்றோம் எங்க ப்ராடக்ட்டை. ஸோ ஒரு லாங் டைம் சஸ்டைனபிள் ப்ராடக்ட் இருக்கும்போது அதை மக்கள் கிட்ட எடுத்துட்டு போகணும், அதை மக்கள் யூஸ் பண்ணணுன்றதான் எங்களோட ஆசை.
Thank you thank you so much sir. இவ்வளோ நேரம் பொதுமக்களுக்கு அந்த டிஎம்டி கம்பிகள் வீடு கட்டும்போது எந்த மாதிரியான கம்பிகளை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்கான அவேர்னஸ்க்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. எல்லாருக்கும் மிக்க நன்றி.
Thank you.
Thank you, thank you, thank you.